வணக்கம் நேயர்களே, நம்ம மொட்டைப்பட்டை சேனல் சார்பாக நேற்று வந்து ஒரு இம்பாக்டான தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் பேச்சுவார்த்தை நடந்தது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும். நம்ம புரட்சியாளர் திரு டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய புத்தக வெளியீட்டு விழாவில் திரு ஆதவ் அர்ஜுன் பேசுனதும் திரு விஜய் அவர்கள் பேசுனதும் ஒரு பெரிய பூதாகரமான செய்தி மாதிரி போயிட்டு இருக்கு. அதற்கு எதிர்வினையாக திரு திருமாவளவன் அவர்களும் மற்றும் திரு திமுக தலைவர்கள் இருக்கக்கூடிய அனைவரும், கிட்டத்தட்ட வந்து இன்னும் திரு ஸ்டாலின் அவர்கள் தான் அதை பற்றி எதுவும் பேசலை. மீதி துணை முதல்வர் திரு உதயநிதியிலேருந்து எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதை பற்றி வந்து விசிக ஆதரவு ஆதரவாளரான திரு இளையராஜா அவர்கள்கிட்ட வந்து கருத்துக்கள் கேட்கலாம் அப்படின்றது தான். இதை பற்றி உங்கள் கருத்து என்ன சொல்கிறீங்க?
அனைவருக்கும் வணக்கம். இது அண்ணன் கலந்துக்கலன்னு எல்லாமே சொல்கிறாங்க. ஏன்னா விஜய் இப்போ மாநாடு முதல் மாநாடு போடும்போதே டிஎம்கே சாடினார், சாடி தான் பேசினார். ஏன்னா அவங்க தான் ஆளுங்கட்சியில் இருக்காங்க, அவங்கள தான் சாடி இப்போ புதுசாக வரவங்க அவங்கள தான் சாடி தான் அவங்கள அவங்கள இப்போ திட்டி தான் வர முடியும். அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த விழாவிலையும் விஜய் வந்துட்டு டிஎம்கே சாடினார்னா அது கூட்டணி க கட்சி இதுக்கு வந்துட்டு ஒரு பெரிய தப்பான விஷயமா இருக்கும். அது அது அதனால தான் ஆதவ் அர்ஜுன் அவர் வந்துட்டு கலந்துக்கிட்டார் அந்த இதில். இதனால் பெருசாக என்னென்னா ஆதவ் அர்ஜுன் பேசுனது வந்து மன்னராட்சின்னு இருக்கார். மன்னராட்சினா அது சொன்ன போனால் அவரே ஃபேமிலியாக வர போல தான் டிஎம்கேல எங்களுக்கு என்னவோ தோணுது. பட் இது வந்துட்டு எல்லா கட்சியும் இது யூஸ் பண்ணும். இப்போது ஏடிஎம்கேல கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் இவங்க இருந்தாங்கன்னா அடுத்த வருஷம் அதை மாற்றி அடுத்த ரெண்டு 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 வருஷம் சிஎம் இவங்க இருந்தாங்கன்னா அடுத்த மூணாவது வருஷம் இருக்கக்கூடாது, வேறு யாருன்னா போகணும். இல்லை ஏஜ் ஒரு லிமிட் ஃபிக்ஸ் பண்ணணும், இப்படி தான் பண்ணணும் அப்படின்னா இருக்குன்னு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டிஎம்கேல தான் மெஜாரிட்டியாக ஃபேமிலியாக வருது. கருணாநிதி, ஸ்டாலின், இப்போ உதயநிதி, அடுத்தது யாருன்னு நம்மளுக்கு தெரியல. அதே போல் இப்போ டிஎம்கே அந்த இது குற்றச்சாட்டு அவங்க மேலே இருக்கனால அவங்க என்ன பண்ணால் துணை முதலமைச்சர் கொடுக்கலாம். இப்போ அவங்களுக்கு அர்ஜுன் அவர் கிளியராக சொல்கிறாரு, இருபத்தஞ்சு சதவீதம் தான் இருக்குன்றாரு. இருபத்தஞ்சு சதவீதம் இருக்குது, மீதி முப்பத்தி ஆறு சதவீதம் முப்பத்தி ஏழு சதவீதம் தான் வின் வின்னிங் இதில் வருவாங்க. அப்படி இருக்குன்னா கூட்டணி கட்சி தானே இருக்கும். ஒரு மினிஸ்டர் கொடுக்கலாம், ஸ்டார்டிங்கில் ஒரு ரெண்டு ஒரு எலெக்ஷனில் ரெண்டு மினிஸ்டர் கொடுக்கலாம்.
இல்லை, அதை வந்து தலைவர் திரு திருமாவளவன் தானே கேட்கணும்.
அரசியல் அரசியல் வந்துட்டு நம்ம இப்போதான் விடுதலை சிறுத்தை ஒரு ஒரு காலத்தில் விடுதலை சிறுத்தை இந்த கட்சியில் போச்சுன்னா தோத்துருவோன்ற ஒரு மனநிலையில எல்லாருக்கும் இருந்தது.
மினிஸ்டர் கொடுங்கன்றது கேட்கறது அவர் தானே கேட்கணும். இல்லை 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 அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மட்டும் ரெண்டாயிரத்தி பதினாறு மட்டும் தான் வந்து தோல்வியை தழுவின கூட்டணி.
ஆனால் இன்னைக்கு
மற்றபடி அவங்க அட்டன் பண்ண எல்லா எலெக்ஷன்லையுமே வந்து வெற்றி கூட்டணி தான்.
இல்லை இல்லை இதை இதை சொல்கிறேன் இதை சொல்கிறேன் ஒரு காலத்தில் விசிகா விட்டுட்டு பொது பொது வழியில் போயிட்டு ஓட்டே கேட்க முடியாது. இது வந்துட்டு எல்லாருக்கும் இது பண்ணுது. ஏன்னா அப்படி வந்துட்டு கட்டமைப்பு வச்சுருந்தாங்க விடுதலை சிறுத்தையை. இப்போ எங்களுக்கான ஒரு எப்படி சொல்கிறது, எங்களுக்கு எங்களோட ஸ்டாண்டை வந்துட்டு நாங்கள் வந்து பெருசாக டெவலப் பண்ணனால இன்னைக்கு நாங்கள் வந்துட்டு இல்லாத இடமே எங்கேயுமே இல்லை. இதுதான் சொல்ல முடியும். ஒரு காலத்தில் விசிகா கூட்டணி வச்சா தோத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு பல அந்த டிஎம்கே கொடுக்குற கூட்டணி உங்களை வைக்காதீங்க அப்படின்னு சொல்கிற பல பல கட்சிகள் இருந்தது. ஆனால் இன்னைக்கு விசிகா வேணும்னு சொல்கிற பல கட்சிகள் இருக்குது. அதனால இது வந்து ஆரோக்கியமாக போவோம். இன்னும் ஒரு ஒரு வருடம் இருக்குது. அதனால் கூட்டணி எப்படி வேணால் மாறலாம். இவங்க கூட தான் இருக்கணும், இவங்க கூட. இப்போ எல்லாம் சொல்கிறாங்க தலைவர் ஏன் ஃபஸ்ட்டு இதில் கேட்கல அப்படின்றாங்க. ஆனால் தலைவர் கேட்பார். வர எலெக்ஷன் எங்களோட ஸ்ட்ரென்த் என்னன்னு நாங்கள் கா காமிச்சிருக்கோம். இது இந்த போன மாநாட்டுக்கும் நாங்கள் ஸ்ட்ரென்த் என்னன்னு காமிச்சிருக்கோம். அது முந்தின மாநாடு அந்த அளவுக்கு இல்லை. ஆனால் இந்த ரெண்டு மாநாடு நாங்கள் என்ன ஸ்ட்ரென்த்து, எங்களோட என்ன கெப்பாசிட்டி, எங்களோட இளைஞர்கள் என்ன கெப்பாசிட்டி, எங்களுக்காக யார் ஓடி வருவா, எங்களுக்காக முப்பத்தாறு வருஷம் ஓடி வந்த எங்கள் தலைவர் எங்கே, அதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு வந்தால் எங்கள் கூட இருப்பாங்க, எங்கள் கூட இருக்காங்க. நாங்கள் இந்த பயணம் வந்துட்டு நெடுதூரம் பயணம். இப்போ தலைவரே அடுத்தது இல்லாமல் இருந்தாலும் எங்கள் சிறுத்தைகள் வந்துட்டு அடுத்த ஸ்டெப்புக்கு நாங்கள் மூவ் ஆக வேண்டியது.
இல்லை, இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி
நாங்கள் கண் நாங்கள் கண்டிப்பாக இதை வந்து பார்கெயின் கண்டிப்பாக வந்து இது பார்கெயிங்லாம் பண்ண மாட்டோம். கண்டிப்பாக இந்த தடவை கேட்போம். ஏன்னா தமிழ்நாட்டில் அதிக பெரும்பான்மையாக இருக்கிற ரெண்டு சமுதாயம் இருக்குது. ஒன்று வன்னியர் சமுதாயம், ஒன்று வந்துட்டு எஸ்சி எஸ்டி அவங்களோடது. அதில் வந்து நாங்கள் கண்டிப்பாக கேட்போம்.
இல்லை ஏன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து வந்து சட்டசபையில் எம்எல்ஏவா விசிகா தொடருது.
ம்
இருபத்தி நாலு வருஷமாக வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருக்கு. அப்படின்னும் போது கண்டிப்பாக வந்து அமைச்சரவையில் உட்காரத்துக்கு வந்து விசிகாவுக்கு ஒரு தகுதி உண்டுன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதை தான் ஆதவர்ஜுனும் சொல்லியிருக்காரு.
தகுதி எங்கள் எங்கள் தலைவருக்கு அனைத்து தகுதியும் இருக்குது. இருந்தாலும் எங்களோட அவரோட ஸ்ட்ரென்த், அவரோட கெப்பாசிட்டி என்னென்னு வேணும். ம மக்கள் ஒரு காலத்தில் வந்து தெரிச்சு போயிருந்தவங்க. இப்போ எப்படின்னா எக்ஸாம்பிள் எங்களே எடுத்துக்கோங்களேன். எங்கள் வீடு வந்துட்டு ஒரு டிஎம்கே ஏடிஎம்கே, எங்கள் பாட்டிலாம் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே, எங்கள் தாத் எங்கள் அப்பாலாம் பார்த்தீங்கன்னா ஏடிஎம் டிஎம்கே அப்படி இருந்தவங்க. ஆனால் நாங்கள் எங்கள் எங்களோட ஃபேமிலியில் இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபேமிலி எங்கள் ஃபேமிலி ரிலேட்டிவ் இருக்கும் எல்லாமே அண்ணனோட வைப்பு தான். ஏன்னா அவரோட ஸ்பீச், அவரோட டேலண்ட், அவரோட திறமை நம்மளுக்கு இப்போ தான் புரிய ஆரம்பிக்குது. இந்த பத்து வருடங்களால் தான் அவரோ அவரோட அவரோட செயல்பாடு எங்களுக்கு தெரியுது. சோசியல் மீடியா வந்திருக்கு, நாங்கள் பேசுகிறோம், எங்களோட கஷ்டத்தை சொல்கிறோம், அவர் உடனே வராரு. எல்லாமே ஒரு எப்படி நைட்டு ரெண்டு மணி கூப்பிட்டா கூட வரதுக்கு வரக்கூடியான ஆள்.
அதுதான் இப்போ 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 இவ்வளோ பிரச்சனைகள், இவ்வளோ இடர்பாடுகள் நடுவில் வந்து ஒரு வளர்ந்த ஒரு கட்சியாக இன்னைக்கு விசிகா இருக்குன்றதை நீங்கள் சொல்ல வரீங்க, கரெக்டு. அதை தான் நானும் என்ன சொல்றேன், நானும் அதை ஒத்துக்கிறேன். அதை தான் வந்து ஆதவர்ஜுன் அவர்களும் சொல்றாரு. இதை ஏன் வந்து உங்க தலைவர் திரு திருமாவளவன் அவர்கள் வந்து இதை ஏன் இந்த இது அவரும் ஸ்ட்ராங்கா இந்த இந்த முன்வைக்க முன்வைக்க மாட்டார் இந்த பேச்சை?
இந்த தடவை கண்டிப்பாக வர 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 ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாங்கள் கண்டிப்பாக மினிஸ்டர் கேட்போம். எங்களோட கொடியை வந்துட்டு கோட்டையில் கண்டிப்பாக பறக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. எங்கள் தலைவரை வந்துட்டு நாங்கள் துணை முதலமைச்சராவது ஆக்குவோம்.
இல்லை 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 நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஓகே, அது நீங்கள் கேட்குறீங்க.
அதுக்கான எந்த ஒரு
அது ஏன்னா எந்த கூட்டணி இருப்பாங்க இருக்கிறது அதெல்லாம் செகண்டரி. இப்போ அட் ப்ரெசென்ட்டு இப்போ கூட கேட்கலாம், நாளைக்கு கூட கேட்கலாமே. சரி, இவ்வளோ பேர் கேட்குறாங்க, ஆமாம் எங்களுக்கு ஒரு அமைச்சர் ஒரு இதை ஒரு இலாக்கா ஒதுக்குங்க அப்படின்னுட்டு.
இல்லை இல்லை இது வந்துட்டு போன போன எலெக்ஷன் அப்போது டைஅப் பண்ணிட்டு அப்போ நாங்கள் எதுவுமே வந்து பே எதுவுமே கேட்கவே இல்லை. எதுவும் வந்துட்டு எங்களுக்கு இதை கொடுங்க இதை கொடுங்க நாங்கள் கேட்கவே இல்லை. நாங்கள் வந்து ஒரு கொள்கையாக நின்னோம். அங்கே பிஜேபி எதிர்க்கணும்னு சொல்லிட்டு எம்பிலாம் வந்து நாங்கள் அவ்வளோ கொள்கை ரீதியாக நின்று வின் பண்ணோம், அவ்வளோ எதிர்த்தோம். சரிங்களா? அதே போல் இந்த தடவை எங்களோட கெப்பாசிட்டி என்னன்னு எங்களுக்கு தெரியும். இளைஞர்கள் எங்களோட இளைஞர்கள் வந்துட்டு எங்கேயும் செதறல, அப்படியே தான் இருக்காங்க. நாங்கள் இந்த தடவை வந்துட்டு துணை முதலமைச்சர் கண்டிப்பாக கேட்போம்.
மினிஸ்டர் ரெண்டு மினிஸ்டர் கண்டிப்பாக கேட்கணும். கேட்போம் இல்லை கேட்கணும்.
சரி, இப்போ இந்த இந்த இப்போ நீங்க சொல்றதெல்லாம் ஆல்ரெடி நேத்தே வந்து திரு ஆதவ் அர்ஜுன் அவர்கள் பேசிட்டு இருக்காரு. அவர் மேல ஏதாவது கட்சியில நடவடிக்கை இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அப்படி நடவடிக்கை எடுத்தா உங்களுடைய நிலைப்பாடு எப்படி? ஆதரவு வந்து நீங்க கட்சி பக்கம் கொடுப்பீங்களா, திரு ஆதவ் அர்ஜுன் பக்கம் சொல்லுவீங்களா?
இல்லை, என்ன என்னை பொறுத்த வரைக்கும் ஆதவ் அர்ஜுன் பேசுனது வந்துட்டு ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் கிட்ட கரெக்டான பேச்சு தான் நான் சொல்லுவேன். ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்துட்டு கூட்டணியில் இருக்கும் போதே பேசக்கூடாதுன்னு எனக்கு ஒரு எனக்கு ஒரு தோணும். ஏன்னா நான் ஒரு தொண்டனா இருந்து சொல்கிறேன், எனக்கு தோணும். ஆனால் செவன்ட்டி பர்சன்டேஜ் அவர் பேசுனது வந்து கரெக்டான இதுதான்.
இல்ல, கூட்டணியில இருந்தாலும் கூட்டணி கட்சி அவர் விமர்சனம் பண்ணல, ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்கு தான் கேட்கிறாரு.
அவர் அவர் அதுதான் தெளிவா அவர் அதுதான் சொல்றாரு தெளிவா.
அது விமர்சனம் கிடையாது, அது வந்து நிலைப்பாடு.
அவர் வந்துட்டு ரெண்டு பேட்டியை நான் பார்த்துருக்கேன். லாஸ்ட் பேட்டி இந்த இதுல கூட பேசியிருக்காரு. இருபத்தஞ்சு சதவீதம் தான் ஓட்டு இருக்கு டிஎம்கேக்குன்றாரு. ஏன்னா அவர் வந்துட்டு ஐபேக் அவங்க கூட ஒர்க் பண்ணுவார்.
ஆமா ஆமா ஆமா, அவர் தேர்தல் காலம் ஒர்க் பண்ணக்கூடிய ஆள் தான்.
அவர் அது எல்லாருக்கும் அறிஞ்சது. அவங்க வந்து ஒர்க் பண்ணுவார், அவருக்கு தெரியும். ஃபீல்டில் இறங்கி வேலை செஞ்சிரு வேலை செஞ்சிருக்காரு. செய்யக்கூடிய ஆளும் தான், செஞ்சுட்டே இருக்கக்கூடிய ஆள் தான் நினைக்கிறேன் நான். ஏன்னா அவர் ஸ்போர்ட்ஸ் பர்சன், அவர் வந்து அவ்வளோ ஃபார்மில் இருக்காரு, ஸ்பீடாக இருக்காரு. அவர் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் டிஎம்கேக்கு இருக்குன்றாங்க. மீதி கூட்டணி கட்சியோட ஸ்ட்ரென்த்தனில் தான் அவங்க வின் பண்ணுறாங்க. அப்போது இதே வந்துட்டு காங்கிரஸ் அங்கே ம மத்தியில் இருக்கும்போது, அதாவது சென்ட்ரலில் இருக்கும்போது இங்கே டிஎம்கே நாற்பது சீட்டு கொடுத்து அவங்க வந்துட்டு இருந்தாங்க. அப்போ ஒம்பது கேபினெட்டும் ஆமாம், அப்போ தான் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு இவர் டிஆர் பாலுலாம் இங்கே மினிஸ்ட்ரியாக இருந்தாங்க.
ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி நாலு
ஆமாம், அப்படி இவங்களுக்கு ஒம்பது சீட்டு கொடுத்தாங்களே. அதே போல் நாங்கள் எங்கள் இதில் வந்துட்டு அப்போ இவங்க ஓவரால் இந்தியாவை கம்பேர் பண்ணால் இவங்க ஒரு ஃபோர் பர்சன்டேஜ் இல்லை ஒரு செவன் பர்சன்டேஜ் தான் வந்திருப்பாங்க. பட் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து nine percent nine nano seven o something எனக்கு தெரியல, அவ்வளோ கொடுத்துருக்காங்க. அப்போது எங்கள் மூலியமா நீங்கள் ஓட் பர்சன்டேஜ் வருதுல்ல, அப்போ எங்களுக்கு தரலாம்ல, எங்களுக்கு ரெண்டு மினிஸ்டர் தரலாம்ல. எங்கள் தலைவர், அதாவது எங்கள் தலைவர் பொதுவான தலைவர் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம அரசியல் ரீதியாக பார்த்தா அதிகாரத்துக்கு போனோம். எங்கே இப்போ ஒர்க் பண்ண போனால் கூட நம்ம அதிகாரத்துக்கு போனோம். நீ அதிகாரம் பண்ணி இந்த வேலை இப்படிப்பா இது அந்த அதிகாரத்துக்கு போனால் மட்டுமே தான் நம்மளால் இதுவாக இருக்க முடியும். நாங்கள் அதிகாரத்தை நோக்கி பயணிச்சிட்டோம் பணிச்சிட்டோம். அடுத்தது நாங்கள் அதிகாரத்தை நோக்கி போவோம், கோட்டையில் எங்கள் கொடி பறக்கும்.
சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் உங்க விசிகா யார் கூட கூட்டணி அமைச்சா உங்களுக்கு பிடிக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம்
ஒரு விசிகா ஆதரவாளரா?
அது தலைவர் எடுக்கிற முடிவுக்கு, தலைவர் எந்த முடிவு எடுத்தாலும், இப்போ ஒரு சிலர் சொல்லுவாங்க இங்கேருந்து இப்படி போயிட்டாங்க அப்படி திட்டுவாங்க, அப்படிலாம் இல்லை. தலைவரோட அவரோட பார்வையில், ஏன்னா அவர் எங்களுக்காக ஓடி இருந்திருக்காரு, அவருக்காக நாங்கள் ஓடுவோம், ஓடிக்கிட்டே தான் இருப்போம். அவர் எங்கே எங்களை கூப்பிட்றாரு சரி. ஏன்னா ஏன்னா பல மழை எங்கள் வாயில திணிச்சதும் பார்த்துட்டோம், நாங்கள் பல இதுல இன்னல்களை அனுபவிச்சிட்டோம். அதனால எங்கள் தலைவர் எங்கே கூப்பிட்றாரோ, நாளைக்கு ஏடிஎம்கே ஒரு வேளை இது வந்துட்டு என்னோட இதுதான் சொல்கிறேன், ஒரு வேளை மாறிச்சு, ஒரு ட்ரெண்டிங் மாறிச்சு, இப்படி பேசிட்டுனாலும் மாறி மாறினா நாங்கள் ஏடிஎம்கே பயணித்து பயணிக்கிறதுக்கு தயங்க மாட்டோம். எங்கள் தலைவர் எங்கள் கூட்டணி, இது ஒரு இன்னொரு ஒரு இது சொல்லணும், மக்கள் நல கூட்டணின்னு. அப்போ வந்து விஜயகாந்த் வந்த புதுசு தான்
இல்ல, ரெண்டாயிரத்தி பதினாறு விஜயகாந்த் அவர்கள் வந்து பதினோராவது ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் ஆ இல்ல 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 ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து ஒரு தேர்தல் சந்திக்கிறாங்க தேமுதிக, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஒரு தேர்தல் சந்திச்சிருக்காங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு மூணாவது தேர்தல் தான் வந்து மக்கள் நல கூட்டணி ரெண்டாயிரத்தி பதினாறுல இருக்கிறாங்க.
அதுதான், அதான் ரெண்டாவது எலெக்ஷன் ஃபர்ஸ்ட். ஆமாம், ஆ ஓகே, நான் ஓகே ஓகே நான் ரெண்டாவது நினச்சிட்டு இருக்கேன்.
தேமுதிக, விசிக, மற்றும் மதிமுக மற்றும் கம்யூனிஸ்ட் நாலு கட்சிகள் இணைஞ்சு.
ஆ, மக்கள் நல கூட்டணி அதாவது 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 எங்க தலைவருக்கு பின்னாடி வந்தவர், அதாவது எங்க தலைவர் கட்சி தொடங்கி அவர் பத்து பதினஞ்சு வருஷம் அப்புறம் வந்த விஜயகாந்துக்கு அவருக்கு ஒரு செல்வாக்கு இருக்குன்னு எங்க தலைவர் ஓகே.
ஆமா ஆமா ஆமா
ஏன்னா எங்க மேல ஒரு ஜாதி முத்திரை. ஆனா இன்னைக்கு இன்னைக்கு அப்படி இல்லை. நாங்க
இல்ல இல்ல அவர் ஒரு பொதுவான தலைவர் தான். திரு திரு திருமாவளவன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பொதுவான தலைவர் தான் அவர்.
அது இல்லை, அதுதான் இல்லை இல்லை அப்போ அப்போ இருந்த இது வந்துட்டு இப்போ மாறிட்டு இருக்கு. இப்போ இன்னைக்கு என் ஃப்ரெண்ட்ஸுங்களே வந்துட்டு அண்ணன் பேசுறது சூப்பராக இருக்கு, என் ஸ்டேட்டஸ் அண்ணன் பேசுறது சூப்பராக இருக்கு, எங்கே அப்போ எங்கே மீட்டிங்னு கேட்குற அளவுக்கு இன்னைக்கு நாங்கள் டெவலப் ஆயிருக்கோம். பொது நீரோட்டத்தில் நாங்கள் வந்துட்டோம், சரிங்களா? அதனால நாங்கள் விஜயகாந்த் ஒரு நல்ல மனிதன் எல்லாமே சொல்லுவாங்க, அவருக்கே நாங்கள் சப்போர்ட் பண்ணோன்னா எங்கள் தலைவர் யாரை சொல்கிறாரோ அவருக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ண தயங்க மாட்டோம். அது நாளைக்கு எடப்பாடியாக இருந்தாலும் சரி, நாளைக்கு ஸ்டாலின் இருந்தாலும் சரி. ஏன்னா எங்களோட கஷ்டத்துக்கு எங்களோட இதுக்கு ஓடியா இருந்தது எங்கள் அண்ணன். அவருக்காக நாங்கள் என்றென்றும் இப்போ பயணப்பட்டிருப்போம். நைட்டு மூணு மணிக்கு கூப்பிட்டு எங்களை கேன்வாஸ் பண்ண சொன்னால் பண்ணதுக்கு நாங்கள் தயார் தான், எல்லாத்துக்கும் தயாராக இருக்கோம்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா திரு விஜய் அவர்கள் வந்து நேற்று ப்ரோக்ராம்ல பேசும்போது வேங்கை வயலில் வந்து அந்த மலம் கலந்த அந்த குடிநீர் தொட்டியில மலம் கலந்த அந்த பிரச்சனையை பத்தி பேசினாரு. மணிப்பூர் பிரச்சனையை மட்டும் தான் பேசுறீங்க, இங்க வேங்கை வயலை பத்தி பேசுனீங்க, பட் குற்றவாளிகளை இன்னும் கண்டுபிடிக்கல, அதற்காக உங்களுடைய எதிர்வினை என்னதான் அப்படின்றது, அதாவது ஒரே ஒரு அடையாள போராட்டம் மட்டும் தான் நடத்துனீங்க தவிர மற்றபடி இப்போ வரையும் குற்றவாளிகளை கண்டுபிடிக்கல, அதுக்காக நீங்க என்ன இப்போ நடவடிக்கை அப்படின்னு?
ஆமாம் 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 ஒரு இது இது ஒரு நல்ல கொஸ்டின் தான். ஆனால் அவர் அப்படி சொன்னாங்க, என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னா அப்போ அவர் மென்ஷன் பண்ணிடணும். அங்கே வந்துட்டு திருமணம் மட்டும் தான் போ போராடினாரு, தலித் இயக்கங்கள் மட்டும் தான் போராச்சு, ஏன் மற்றவங்க ஏன் போராடலன்னா அது விஜய் நம்ம மென்ஷன் பண்ணிடணும். அவர் அதுவும் பண்ணலை, ஓகேங்களா? அதுவும் பண்ணலை.
இல்ல இல்ல அது ஏன் அவர் அப்படி கேட்குற ஒரு ரீசன் அப்படின்னா வந்து அதாவது பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல ஒரு ஒரு அதாவது தா தலித்து மட்டும் தாழ்த்தப்பட்டவங்க மட்டும் இல்லை, ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துக்காக குரல் கொடுக்குறது யாருன்னா திரு திருமாவளவன் அவர்கள் தான்ன்ற மாதிரி ஒரு அடையாளமே ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா வேற யாரும் அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட இந்த இந்த மாதிரி ஒரு எஸ்டிஎஸ் எஸ்டி இந்த மாதிரியான ஒரு சமூகத்திற்கு போராடக்கூடிய அளவுக்கு வந்து யாரும் இல்லைன்ற மாதிரி தான் ஒரு பிராண்ட் ஆயிட்டாரு. அது உண்மை, அதில் மாற்று கருத்து இல்லை. இப்போ அப்படி இருக்கும்போது நீங்க ஒரு அதிகாரமிக்க ஆளும் கூட்டணியில ஆளும் கூட்டணி தலைமையில இருக்கீங்க. நீங்க நினைச்சா போலீஸ் டிபார்ட்மெண்ட் உங்க கையில தான் இருக்குது, சிபிசிஐடி உங்க கையில தான் இருக்குது. ஸோ நீங்க நினைச்சா குற்றவாளிகளை வந்து
அது இதை தான் இதை தான் அர்ஜுன் அவர் அர்ஜுன் அண்ணன் வந்துட்டு தெளிவாக சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, திருமானனை நீங்கள் வந்துட்டு தலித் இடத்துல மட்டும்தான் நீங்கள் அவரை போட்டு முன் முன்னிறுத்துறீங்க. அப்போ தலித் ஒரு பிரச்சனைன்னு வந்தால் எல்லாமே வரணும், புரியுதுங்களா? இப்போ கூட அர்ஜுன் அண்ணன் என்ன சொல்லியிருப்பாருன்னா, ஃப்ளட்டு வந்தது, ஒரு இப்போ இடைத்தேர்தல் வருதுன்னா டிஎம்கே நாப் டிஎம்கேவும் சரி ஏடிஎம்கே சரி, இப்போ ஏடிஎம்கே பீரியட் இருந்தால் நாற்பது மு முப்பது மினிஸ்டர் இருந்தாலும் முப்பது மினிஸ்டர் இங்கே தான் வந்து வேலை செய்வாங்க. அந்த ஒரு தொ ஒரு தொகுதியில் அவங்க வின் பண்ணணும். டிஎம்கே இருந்தாலும் அதே தான் பண்ணுவாங்க. இப்போ ஒரு அஞ்சு மாவட்டம் தான் வந்திருக்கு. அந்த அஞ்சு மாவட்டத்துக்கு ரெண்டு ரெண்டு மினிஸ்டர் போட்டு ஒர்க் பண்ணியிருக்கலாம். இன்னைக்கு இவ்வளோ பேர் பிரச்சனை வந்திருக்காது.
பண்ணல, அது தோத்துட்டாங்க இன்னைக்கு.
பண்ணல பண்ணல இல்லை இல்லை இது ஏடிஎம்கே மேலே டிஎம் ஏடி ஏடிஎம்கே மேலே இருக்கு, டிஎம்கே மேலே இருக்கு.
இல்ல ஆக்சுவலா ஏதாவது சில சில இந்த மாதிரி அரசியல் விமர்சகர் இந்த மாதிரி எங்களுக்கெல்லாம் வந்து சில சந்தேகமா இருக்குது. ஏன்னா இந்த விஷயத்துல வந்து தமிழக அரசு தோத்து போச்சு இந்த வெள்ள நிவாரண பணியில.
ஏன்னா ஏன்னா ஆர்கே நகர் நான் போயிருக்கேன். அங்கே அப்படி அப்படியே எல்லா இது வராங்க, பெரிய பெரிய எம்எல்ஏ வந்தாங்க, பை எலெக்ஷன் அப்படி வந்து வேலை செய்து அதில் எலெக்ஷன் தான், அதுலேயே அவ்வளோ இதோ வேலை செஞ்சு பண்ணுறீங்க.
ஆமா, பை எலெக்ஷன் தான் வந்து முப்பத்தி நாலு மினிஸ்டரும் அதான் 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 ஒரு ஒரு பை எலெக்ஷன்னா முப்பத்தி நாலு மினிஸ்டரும் அந்த தொகுதியில் தான் ஒர்க் பண்ணுவாங்க.
அதை நம்ம சேனல்ல இதுக்கு முன்னாடி வீடியோவில் சொல்லியிருப்போம். அந்த மாதிரி ஒரு போர்க்கால நடவடிக்கையில் ஒரு அஞ்சாறு மாவட்டம் குறிப்பாக பாதிக்கப்பட்டிருக்குன்னா அங்கே வந்து நிவாரணப் பணிகளுக்கு வந்து இந்த மினிஸ்டர்லாம் போய் அங்கே முகாமிடலையே அப்படின்றது தான் வந்து கேள்வி. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா வீடியோவில் வந்து ஒரு சிறுவன் வந்து சாப்பிட சாப்பாடு இல்லை அழுகுறான் ஒரு பேட்டியில். அந்த சிறுவன் டிவி ப்ரெஸ் மீடியா பேட்டியில் நம்ம கொய்யாத்தோப்பு அப்படின்ற பகுதியில் வந்து விக்கிரவாண்டியில் போராட்டம் நடத்துகிறாங்க. அங்கே ஒரு சிறுவன்கிட்ட போயிட்டு இருக்கும்போது அவன் சொல்கிறான், குடிக்க தண்ணி இல்லை, சாப்பிட சாப்பாடு இல்லை, ஆனால் பிச்சைத்தை சாப்பிட்றதுன்னு. இதை விட ஒரு ஆளும் அரசுக்கு அசிங்கன்றது வேறு எதுவுமே இல்லை. ஆனால் இதெல்லாம் மடமாற்றத்துக்கு தான் வந்து இந்த பிரச்சனையை பூதாகரமாக்குதோ திமுக. ஏன்னு பார்த்தீங்கன்னா திரு உதயநிதி ஆகட்டும், திரு சேகர் பாபு ஆகட்டும், இந்த மாதிரி எல்லாம் இவங்களாம் வந்து யாருன்னு தெரியாது, ஆதவர்ஜுன் யாரும் தெரியாதுன்றாங்க.
இது இது என்ன இது இது என்ன பொறுத்த வரைக்கும்
திரு திரு விஜய் அவர்கள் வந்து ஒரு ஒரு அதாவது திட்டுற மாதிரியான திட்டுற மாதிரினா டைரக்டர் திட்டுற மாதிரினா ஒரு ஒரு அதாவது கண்டனம் தெரியும் பயங்கரமா, அதாவது பயங்கரமான சொல்லால அவர் வந்து தற்கொலை என்றார் திரு சேகர் பாபு அவர்கள்.
இது
இவர் வந்து பார்த்தீங்கன்னா நான் சினிமா செய்திலாம் பார்க்கறது இல்ல, அவனுக்கெல்லாம் என்ன தெரியுன்ற மாதிரி ஒரு மாதிரி பேசுறாரு திரு உதயநிதி அவர்கள். ஸோ இதை பத்தி நீங்க என்ன சொல்ல வரீங்க? இல்லை இதெல்லாம் மடை மாட்டுறாங்களா ஒருவேளை அந்த வெள்ள பாதிப்புகளை வந்து அந்த செய்திகளை மறைக்கிறதுக்கு?
அப்படி அப்படி மறைக்கணும்னு அவசியம் இல்லை. இன்னைக்கு நாங்கள் எந்த கூட்டணிக்கு போகிறோமோ அந்த கூட்டணி வந்து வலுவாக இருக்கும். அதுதான் நோக்கம். அது இன்னைக்கு வர விஜய், இன்னைக்கு நாளைக்கு வர விஜய் அண்ணனா இருந்தாலும் சரி, நாளன்னைக்கு வரப்போகிற யாராக இருந்தாலும் சரி, எங்களை ஏற்றுக்கிறாங்க. எங்க எங்க எங்கள் தலைவர் வந்துட்டு அந்த அந்த அளவுக்கான ஆளுமையாக இருக்காருன்னு எல்லாருக்கும் தெரியுது. அது விஜய் அண்ணன் பற்றி நான் சொல்ல, இப்போ விஜய் அண்ணன் ஃபீல் வரவே இல்லை. இன்னும் இன்னும் ஒரு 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 மினிஸ்டர் ஆகல, இன்னும் அபிஷியல் ஆகல, ஒரு ஒரு எதுவுமே ஒரு பொறுப்பில், ஒரு பொறுப்பு மீன்ஸ் எப்படி ஒரு எதுவும் பண்ணல, அபிஷியலாக எதுவுமே த சந்திக்காதவர்.
இன்னும் அபிஷியலா தேர்தலை சந்திக்கல, இன்னும் அபிஷியலா தேர்தலை சந்திக்கல, அதாவது அபிஷியலா தேர்தலை சந்திக்கல அவங்க.
நான் அவருக்கே வந்துட்டு எந்த யார் நல்லவர்னு தெரியுது, யாரை கூப்பிடணும், யாரை கூட வச்சுக்கணும் அப்படின்னு தெரியுது, யார் உழைப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் சமுதாயம் தான் அதிகமாக உழைச்சிட்டு இருக்குது. எந்த ஒரு எலெக்ஷனுக்காக இருந்தாலும் சரி, கொடி பிடிக்கிறத பாருங்களேன். எங்களோட சமுதாயம் எங்களோட சமுதாயம்னா நாங்கள் சமுதாயம்னா எப்படி சொல்றதுன்னா, நீங்கள் நினைக்கிற போல கேஸ்ட் அது புரியல, இல்லாதப்பட்டவங்க தான் உழைச்சிட்டு இருக்கிறான், ஒடுக்கப்பட்டவர் தான் உழைச்சிட்டு இருக்காங்க.
ஒடுக்கப்பட்டவர்கள் ஒடுக்கப்பட்டவர்கள் தான் வந்து கொடி பிடிக்கிறது, தோரணம் கட்டுறது, ஸ்டார் கட்டுறது எல்லாமே செய்வாங்க.
அது எல்லா சமுதாயமும் தான். நாங்கள் நாங்கள் இங்கே நாங்கள் வந்து கம்யூனிட்டியாக விஷயமா பேசவில்லை, ஒடுக்கப்பட்ட சமுதாயம் தான் எங்கே போனாலும் உழைச்சிட்டு இருக்கு. ஆனால் அந்த ஏழை ஜாதின்னு சொல்லலாம், ஆ ஏழை ஜாதின்னு சொல்லலாம்.
அதான் அந்த சொல்ல போனா ஏழை ஜாதின்னு சொல்லலாம்.
ஆனால் அவங்களுக்கான ஒரு அங்கீகாரம் எங்கள் தலைவர் வந்தால் மட்டும்தான். எங்கள் தலைவர் அவருக்காக தான், அதுக்காக தான் உழைச்சிட்டு இருக்காரு. எங்கள் தலைவர் உழைக்கிறத பார்த்து தான் எங்களை கூப்பிட்றாங்களா கண்டி, நீங்கள் வாங்க நீங்கள் வாங்க நீங்கள் வாங்க, நீங்கள் பேசுங்க, நீங்கள் கலந்துக்கோங்க, அண்ணன் திரும்ப அண்ணன் திரும்ப அண்ணன்னு. எங்கள் அண்ணன் உழைக்காமல் இருந்திருந்தாருன்னா, இல்லை அவரு பணத்தை சேர்த்து இருந்தாருன்னா, இல்லை மற்ற விஷயமா இன்னைக்கு பிஜேபி கூட போயிருந்தா எத்தனையோ கோடி கொடுத்துருப்பாங்க சொல்கிறாங்க,
இல்ல கண்டிப்பா மினிஸ்ட்ரி கொடுத்துருப்பாங்க.
மினிஸ்டர் கொடுத்துருப்பாங்க, எத்தனையோ கோடி கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? மாயாவதிக்கு அடுத்தது, மாயாவதி அம்மாவுக்கு அடுத்தது எங்கள் தலைவர் ஸ்ட்ராங்காக இருக்கார். சரிங்களா? நாங்கள் காசுக்காக எங்கேயும் போகல, அவங்க எங்கள் மேலே வச்சிருந்த பாசம் அந்த இதுக்காக எங்களை எல்லா கட்சியும் தான் கூப்பிட்டுட்டு இருக்கு.
ஆனா இங்க இங்க ஒரு குறிப்பிட்டு ஒண்ணு சொல்லி ஆகணும்னா, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்து பிஜேபி திமுக கூட்டணியில் தான் விசிகா வந்து முதல் முறையா எம்எல்ஏ ஆனாங்களே.
நான் இங்கே ஒன்றும் விஜய் அண்ணா மட்டும் கூப்பிடல, ராமதாஸ் அதுதான் சொல்றேன், அன்னிலிருந்து நாங்கள் வளர்ச்சி அடைஞ்சிட்டு வரோம். வளர்ச்சி அடைய அடைய தான் எங்களுக்கு
இல்ல இல்ல இப்ப நீங்க சொன்னீங்களா பிஜேபி கூட்டணி போக மாட்டோம்னு, அதுக்காக சொல்ல வந்தேன், ஒரு அண்டர்லைன் பண்ணேன்.
அதுதான் அது அது அதுதான் ஒரு சில விஷயங்கள் வந்து அந்த அந்த காலகட்டத்தில் எல்லாமே அதில் இருக்கக்கூடிய ஏடிஎம்கே வந்து பிஜேபி கூட இருந்து இன்னைக்கு எடப்பாடி ச அண்ணன் வந்துட்டு சொல்கிறாரு, ஐயா எடப்பாடி ஐயா வந்து சொல்கிறாரு, நாங்கள் இதுக்கப்புறம் பிஜேபி கூட நாங்கள் கூட்டணியே வைக்க மாட்டேன்றாரு. ஓகேங்களா? அப்படி இருக்கிற பட்சத்தில் ஒரு ஒரு அரசியலிருந்து காலகட்டம் மாறும். ஆனால் எங்கள் தலைவர் அப்போதுலேருந்து இப்போ கடந்த ஒரு ப ஒரு ஆறு பத்து வருடங்களாக பிஜேபி பாமக கூட கூட்டணி இல்லை. இன்னைக்கு விஜய் பேசுனதே பாமக தலைவர் ராமதாஸ் ஐயா கூட பேசியிருக்காரு, திரும்ப வந்தால் நல்லா இருக்கும்னு. ஓகேங்களா? அதனால் வந்துட்டு எங்களை ஏற்றுக்கிறதுக்கு எல்லா எல்லா கட்சிகளும் எங்களை ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இருக்காங்க. இன்னைக்கு ஏடிஎம்கே எங்களை ஏற்றுக்கிறதுக்கு தயாராக தான் இருக்காங்க. எங்கள் அண்ணன் முடிவு எடுப்பார், நல்ல முடிவாக எடுப்பார், நல்லாவே நடக்கும்.
சரி, நம்ம மொட்டைப்பட்டு சேனல் நேயர்களுக்கு வந்து ஒரு விசிக ஆதரவாளராக, ஆமாம் ஆமாம், ஒரு விசிக ஆதரவாளராக உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு ரொம்ப நன்றி மிஸ்டர் இளையராஜா அவர்களே.
ஓ மொத்தப்பட்டு சேனலா? ஆமாம். நன்றி நன்றி நன்றி.